Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். கல்யாண வீட்டில் செய்கிற டேஸ்ட்டில் பிரெட் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார் போகலாம். பிரெட் அல்வா செய்கிறது ரொம்ப ஈஸி, அதே சமயம் குயிக்காகவும் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக நம்ம இதை டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வர எல்லாருமே சாப்பிடலாம். இதுக்கு தேவையான அளவு ப்ரெட்டை எடுத்துக்கலாம். ப்ரெட்டில் அந்த ஓரங்களில் இருக்கிற கருப்பான பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த ஓரங்களை நம்ம கட் பண்ணாமல் அப்படியே செஞ்சால் அல்வா ரொம்ப கருப்பாகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். இப்போ நாம் அந்த ப்ரெட்டை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்ன ப்ரெட்டு வேணுமா அப்பு?
எல்லா ப்ரெட்டையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடேறினதும் அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். அப்போ தான் நம்ம ப்ரெட்டை எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக குடிக்கும். நமக்கு விருப்பம் இருந்தால் இந்த மாதிரியும் செய்யலாம். இல்லாட்டி நம்ம ஒரு பேனை வச்சு கொஞ்சமாக அதில் நெய் போட்டு அப்படியே சும்மா ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். நம்ம விருப்பம்தான். இதே மாதிரி எல்லா ப்ரெட் துண்டுங்களையும் நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு கொடுக்கறதுனால ஹெல்த்தியும் கூட. எல்லா ப்ரெட்டையும் பொரித்து எடுத்தாச்சு. அதே பேனில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு முந்திரி திராட்சையை நாம் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டாச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேனில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற எல்லா ப்ரெட் துண்டுங்களையும் நாம் பேனில் சேர்த்துக்கலாம். இதோடு நம்ம தேவையான அளவு காய்ச்சி வச்சுருக்கிற பாலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மிலேயே வச்சு இந்த ப்ரெட் துண்டுங்களை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாலும் ப்ரெட்டும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதோட தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் கொஞ்சம் நல்லா தூக்கலாகவே இருக்கட்டும். அப்போ தான் அல்வா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் ஆட் பண்ணதுமே பாருங்கள், சாப்பிட்ணுன்ற ஒரு எண்ணம் வருது. அல்வாவை நல்லா கிண்டினே இருந்தால் நம்ம மிக்ஸ் பண்ண நெய்யெல்லாம் அதுவே பிரிஞ்சு தனியாக வரும். அருமையான பிரெட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இதோட நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிரெட் அல்வாவை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.